கேள்வி எண் ஒன்று. டேஷ் என்பது விரும்பிய அளவுகளில் உணவு இருப்பு இருப்பது, உள்நாட்டு உற்பத்தியில் இருப்பில் மாற்றங்கள் மற்றும் இறக்குமதி பற்றிய ஒரு செயல்பாடாகும். ஆ உணவு கிடைத்தல், ஆ உணவுக்கான அணுகல், இ உணவின் முழு ஈடுபாடு, ஈ இவை ஏதுமில்லை. விடை ஆ உணவு கிடைத்தல். கேள்வி எண் இரண்டு. தாங்கி இருப்பு என்பது உணவு பங்கு தானியங்கள், அதாவது கோதுமை மற்றும் அரிசியை டேஷ் மூலம் அரசாங்கம் கொள்முதல் செய்கிறது. ஆ எஃப்சிஐ, ஆ நுகர்வோர் கூட்டுறவு, இ ஐசிஐசிஐ, இ ஐஎஃப்சிஐ. விடை ஆ எஃப்சிஐ. எண் மூன்று. எது சரியானது? ஒன்று ஹெச்ஒய்வி அதிக விளைச்சல் தரும் வகைகள். இரண்டு எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதரவு விலை. மூன்று பிடிஎஸ் பொது விநியோக முறை. நான்கு எஃப்சிஐ இந்திய உணவுக் கழகம். ஆ ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. ஆ மூன்று மற்றும் நான்கு சரியானவை. இ இரண்டு மற்றும் மூன்று சரியானவை. இ மேற்கூறிய அனைத்தும் சரி. விடை இ மேற்கூறிய அனைத்தும் சரி. கேள்வி எண் நான்கு. நீட்டிக்கப்பட்ட உதவி பொது சட்டம் நான்கு நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு டேஷ். ஆ அமெரிக்கா, ஆ இந்தியா, இ சிங்கப்பூர், இ இங்கிலாந்து. விடை ஆ அமெரிக்கா. கேள்வி எண் ஐந்து. டேஷ் இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது. ஆ நீல புரட்சி, ஆ வெள்ளை புரட்சி, இ பசுமை புரட்சி, இ சாம்பல் புரட்சி. விடை இ பசுமை புரட்சி. கேள்வி எண் ஆறு. உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் டேஷ். ஆ கேரளா, ஆ ஆந்திர பிரதேசம், இ தமிழ்நாடு, இ கர்நாடகா. விடை இ தமிழ்நாடு. கேள்வி எண் ஏழு. டேஷ் என்பது உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான உணவை வழங்கும் அல்லது பெறும் செயல்முறையாகும். ஆ ஆரோக்கியம், ஆ ஊட்டச்சத்து, இ சுகாதாரம், இ பாதுகாப்பு. விடை ஆ ஊட்டச்சத்து. கேள்வி எண் ஒன்று. டேஷ் ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கியமான குறியீடாகும். விடை எடை குறைவாக இருப்பது. கேள்வி எண் இரண்டு. டேஷாம் ஆண்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. விடை ரெண்டாயிரத்தி பதிமூணு.
கேள்வி எண் மூன்று. பொதுவான மக்களுக்கு பொறுப்பான விலையில் தரமான பொருட்களை வழங்குவதில் டேஷ் முக்கிய பங்கு வகிக்கிறது. விடை நுகர்வோர் கூட்டுறவு. கூற்றும் காரணமும். கூற்று: விலை குறைந்தால் வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது மற்றும் இது நேர்மாறானது. காரணம்: பொருட்களின் உற்பத்தி குறைந்து விலை அதிகரிப்பதால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. ஆ கூற்று சரியானது, காரணம் தவறானது. ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறானது. இ கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியான விளக்கம் அல்ல. இ கூற்று சரியானது, காரணம் கூற்றின் சரியான விளக்கம். விடை இ கூற்று சரியானது, காரணம் கூற்றின் சரியான விளக்கம். பொறுத்துக. ஒன்று நுகர்வோர் கூட்டுறவு மானிய விகிதங்கள். இரண்டு பொது விநியோக முறை ரெண்டாயிரத்தி பதிமூணு. மூன்று யுஎன்டிபி குறைந்த ஏழ்மை உள்ள பகுதி. நான்கு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் தரமான பொருட்களை வழங்குதல். ஐந்து கேரளா ஐக்கிய நாடுகள் சபை வளர்ச்சி திட்டம். பொறுத்துக. சரியான விடை ஒன்று நுகர்வோர் கூட்டுறவு தரமான பொருட்களை வழங்குதல். ரெண்டு பொது விநியோக முறை குறைந்த ஏழ்மை உள்ள பகுதி. மூன்று யுஎன்டிபி மானிய விகிதங்கள். நான்கு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ஐக்கிய நாடுகள் சபை வளர்ச்சி திட்டம். ஐந்து கேரளா ரெண்டாயிரத்தி பதிமூணு. கேள்வி எண் ஒன்று. எஃப்ஏஓவின்படி உணவு பாதுகாப்பை வரையறு. எல்லா மக்களுக்கும் எல்லா நேரங்களிலும் போதும் போதுமான பாதுகாப்பான மற்றும் சத்தான உணவுக்கான உடல், சமூக மற்றும் பொருளாதார அணுகுமுறையை கொண்டிருக்கும் போது அவர்களின் உணவு தேவைகளையும் சுறுசுறுப்பான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உணவு விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதில் உணவு பாதுகாப்பு இருக்கிறது. கேள்வி எண் இரண்டு. உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின் மூன்று அடிப்படை கூறுகள் யாவை? உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின் மூன்று அடிப்படை கூறுகள் கிடைத்தல், அணுகல், உறிஞ்சுதல். உணவு கிடைத்தல். உணவு கிடைத்தல் என்பது விரும்பிய அளவுகளில் உணவு இருப்பு இருப்பதாகும். இது உள்நாட்டு உற்பத்தி, இருப்பு மற்றும் இறக்குமதியின் மாற்றங்கள் பற்றிய ஒரு செயல்பாடாகும். இரண்டு உணவுக்கான அணுகல். உணவுக்கான அணுகல் என்பது முதன்மையாக வாங்கும் திறன் பற்றிய கூற்றாகும். எனவே இது ஈட்டுதலுக்கான திறன்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. திறன்களும் வாய்ப்பு வாய்ப்புகளும் ஒருவரின் சொத்துக்கள் மற்றும் கல்வியுடன் தொடர்புடையது. மூன்று உணவினை உறிஞ்சுதல். உணவினை உறிஞ்சுதல் என்பது உட்கொள்ளும் உணவை உயிரியல் ரீதியாக பயன்படுத்துவதற்கான திறனாகும்.
கேள்வி எண் மூன்று. பசுமை புரட்சியில் இந்திய உணவுக் கழகத்தின் எஃப்சிஐயின் பங்கு என்ன? விவசாயிகளின் பயிர்களுக்கு விதைப்பு பருவத்திற்கு முன்பே குறைந்தபட்ச விலை மினிமம் சப்போர்ட் பிரைஸை ஊக்கத்தொகையாக வழங்குகிறது. உபரி உற்பத்தியில் இருக்கும் மாநிலங்களில் விவசாயிகளிடமிருந்து கோதுமை மற்றும் அரிசியை எஃப்சிஐ வாங்குகிறது. கொள்முதல் செய்யப்பட்ட உணவு தானியங்கள் களஞ்சியங்களில் சேமிக்கப்படுகின்றன. கேள்வி எண் நான்கு. பசுமை புரட்சியின் விளைவுகள் என்ன? உணவு தானியங்களின் உற்பத்தியை அதிகரித்தல், உணவு தானியங்களை இறக்குமதி செய்வதில் குறைப்பு, அதிக மகசூல் தரக்கூடிய கோதுமை மற்றும் அரிசி கணிசமாக வளர்ந்தன. இது ஏராளமான வேலைகளை உருவாக்கியது. கேள்வி எண் ஐந்து. தமிழ்நாட்டில் உள்ள சில ஊட்டச்சத்து திட்டங்களின் பெயரை எழுதுக. ஒன்று. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஊட்டச்சத்து உணவு திட்டம். ரெண்டு. ஆரம்ப கல்விக்கு தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டம். மூன்று. பொது ஐசிடிஎஸ் திட்டங்கள் மற்றும் உலக வங்கி உதவியுடன் ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாடு சேவைகள் General I C D S projects and World Bank assisted integrated child development services. நான்கு. பிரதம மந்திரி கிராமோதயா யோஜனா திட்டம். ஐந்து. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம். ஆறு. மதிய உணவு திட்டம். கேள்வி எண் ஒன்று. பசுமை புரட்சி ஏன் தோன்றியது என்பதை பற்றி விவரி. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா ஒரு திட்டமிட்ட வளர்ச்சியினை பின்பற்ற முடிவு செய்தது. விவசாயத்தில் ஆரம்பத்தில் கவனம் செலுத்திய பின்னர் தொழில்மயமாக்கலுக்கு முன்னு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. இந்தியாவில் ஏற்பட்ட தொடர்ச்சியான வறட்சி உணவு தானியங்கள் இறக்குமதியை சார்ந்திருக்க தள்ளப்பட்டது. இருப்பினும் அப்போது இருந்த அந்நிய செலாவணி இருப்பானது திறந்த சந்தை கொள்முதல் மற்றும் தானியங்களின் இறக்குமதிக்கு அனுமதிக்கவில்லை. பணக்கார நாடுகளிலிருந்து உணவு தானியங்களை சலுகை விலையில் இந்தியா கோர வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் முற்பகுதியில் அமெரிக்கா தனது பொது சட்டம் நானூற்றி எண்பது திட்டத்தின் மூலம் இந்தியாவுக்கு உதவி வழங்கியது. அதிக மக்கள் தொகை கொண்ட வளர்ந்து வரும் ஒரு நாடு புரட்சிக்கு சாத்தியமான தேர்வாளராக கருதப்பட்டது. எனவே அமெரிக்க நிர்வாகம் மற்றும் ஃபோர்டு அறக்கட்டளை போன்ற மனிதநேய அமைப்புகள் உணவு உற்பத்தியை அதிகரிக்க கோதுமை மற்றும் அரிசியின் உயர் ரக விளைச்சல் வகைகளுக்கான திட்டத்தை வகுத்து அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டம் நீர்ப்பாசனம் இருக்கும் இடத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது. திட்டங்களின் முடிவுகள் உறுதி செய்யப்பட்டதால் அதிக எண்ணிக்கையிலான மாவட்டங்களை உள்ளடக்கும் வகையில் இத்திட்டம் நீட்டிக்கப்பட்டது. இவ்வாறு பசுமை புரட்சியானது நாட்டில் தோன்றி உணவு தானிய உற்பத்தியின் தன்னிறைவு பெற வழிவகுத்தது.
கேள்வி எண் இரண்டு. குறைந்தபட்ச ஆதரவு விலையை விளக்குக. குறைந்தபட்ச ஆதரவு நிலை. குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது அந்த பயிரின் சாகுபடியில் பல்வேறு செலவுகளை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு ஒரு விலை நிபுணர் குழுவால் நிர்ணயிக்கப்படுகிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவித்த பின்னர் இந்த பயிர்கள் பரவலாக வளர்க்கப்படும் இடங்களில் அரசு கொள்முதல் மையங்களை திறக்கும். அந்த விவசாயிகள் தங்கள் பயிர் விளைபொருட்களுக்கு நல்ல விலையை பெற்றதால் திறந்தவெளி சந்தையில் விற்க இயலும். மறுபுறம் திறந்தவெளி சந்தையில் விலை குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட குறைவாக இருந்தால் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு விற்பதன் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட விலையை பெறுவார்கள். கேள்வி எண் மூன்று. பொது விநியோக முறையை விவரிக்கவும். தமிழ்நாடு உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்டது. உலகளாவிய பொது வழங்கல் முறையின் கீழ் குடும்ப வழங்கல் அட்டை பெற்றிருப்பவர்கள் அனைவருக்கும் பொது வழங்கல் முறை மூலம் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இலக்கு பொது வழங்கல் முறையில் பயனாளிகள் சில அளவுகோல்களின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு உரிமைகள் வழங்கப்படுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் பொது வழங்கல் முறை மூலம் வழங்கப்படும் பொருட்களுக்கு மானியம் அளிக்கின்றன. மானியத்தின் நிலை மற்றும் அளவு மாநிலங்களுக்கிடையே வேறுபடுகிறது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நிறைவேற்றப்பட்டது. ஐம்பது சதவீதம் நகர்ப்புற குடும்பங்களையும் மற்றும் எழுபத்தைந்து சதவீதம் கிராமப்புற குடும்பங்களையும் உள்ளடக்கியதாகும். குடும்பங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுகோலின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு முன்னுரிமை குடும்பங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த முன்னுரிமை குடும்பங்களுக்கு தற்பொழுது பொது வழங்கல் முறை மூலம் வழங்கப்படும் உணவுப் பொருட்களை பெறும் உரிமை உண்டு. தமிழ்நாடு தொடர்ந்து உலகளாவிய பொது வழங்கல் முறையை கொண்டுள்ளது மற்றும் அனைத்து அட்டைதாரர்களும் இலவசமாக அரிசியை வழங்குகிறது. கேள்வி எண் நான்கு. வாங்கும் திறனை பாதிக்கும் காரணிகள் யாவை? அவற்றை விளக்குக. வாங்கும் திறனை பாதிக்கும் காரணிகள்: அதிக மக்கள் தொகை. இந்தியாவில் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் ஆயிரத்துக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆக உள்ளது. அதிக மக்கள் தொகை அதிக தேவைக்கு வழிவகுக்கிறது, ஆனால் அளிப்பு தேவைக்கு சமமாக இல்லை. எனவே சாதாரண விலை நிலை அதிகமாக இருக்கும். எனவே இது குறிப்பாக கிராமப்புறங்களின் மக்களின் வாங்கும் சக்தியை பாதிக்கிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்தல். அத்தியாவசிய பொருட்களின் விலையில் நிலையான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. விலைகளின் தொடர்ச்சியான உயர்வானது வாங்கும் சக்தியை சுரண்டி ஏழை மக்களின் மோசமாக பாதிக்கிறது. பொருட்களின் தேவை. பொருட்களுக்கான தேவை அதிகரிக்கும் போது பொருட்களின் விலையும் அதிகரிக்கிறது. அதனால் வாங்கும் சக்தி பாதிக்கப்படுகிறது. பொருட்களின் விலை நாணய மதிப்பை பாதிக்கிறது. விலை அதிகரிக்கும் போது வாங்கும் திறனை குறைத்து இறுதியாக நாணயத்தின் மதிப்பு குறைகிறது.
பொருட்களின் உற்பத்தி மற்றும் அளிப்பு. பொருட்களின் உற்பத்தி மற்றும் அளிப்பு குறையும் பொழுது பொருட்களின் விலை அதிகரிக்கிறது. ஆகையால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. வறுமை மற்றும் சமத்துவமின்மை. இந்திய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு உள்ளது. இது சமுதாயத்தில் வறுமை நிலையை அதிகரிக்க வழிவகுக்கிறது. வறுமையாலும் மற்றும் செல்வத்தின் சமமற்ற வகுத்தலாலும் பொதுவாக வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. கேள்வி எண் ஐந்து. புதிய வேளாண் கொள்கைக்கான முக்கிய குறிக்கோள்கள் யாவை? உள்ளீடுகளின் உற்பத்தி திறனை உயர்த்துதல். இந்தியாவின் விவசாய கொள்கையின் முக்கிய நோக்கமானது வீரிய வித்து விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், நீர்ப்பாசன திட்டங்கள் போன்ற உள்ளீடுகளின் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதாகும். ரெண்டு. ஒரு ஹெக்டேருக்கு மதிப்பு கூட்டப்பட்டவை. வேளாண் கொள்கையானது பொதுவாக வேளாண்மையின் உற்பத்தி திறனை உயர்த்துவதன் மூலமும், குறிப்பாக சிறிய மற்றும் ஓரளவு வைத்திருக்கும் உற்பத்தி திறனை அதிகரிப்பதன் மூலமும் ஒரு ஹெக்டேருக்கு மதிப்பு கூட்டப்பட்டதை அதிகரிப்பதாகும். மூன்று. ஏழை விவசாயிகளின் நலன்களை பாதுகாத்தல். ஏழை விவசாயிகளுக்கு நிறுவன கடன் ஆதரவை விரிவுபடுத்துதல், நில சீர்திருத்தங்கள் செய்தல், இடைத்தரகர்களை ஒழித்தல் போன்றவற்றின் மூலம் ஏழை மற்றும் குறு விவசாயிகளின் நலனை பாதுகாப்பதே விவசாய கொள்கையாகும். நான்கு. விவசாயத்துறையை நவீனமயக்குதல். விவசாய நடவடிக்கைகளில் நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தல் மற்றும் உயர்ரக விதைகள், விதைகள், உரங்கள் போன்ற மேம்பட்ட விவசாய உள்ளீடுகளையும் பயன்படுத்துதல் ஆகியவை அடங்கும். ஐந்து. சுற்றுச்சூழல் சீரழிவு. இந்தியாவின் விவசாய கொள்கை இந்திய விவசாயத்தின் அடித்தளத்தின் சுற்றுச்சூழல் சீரழிவை சரி செய்யும் மற்றொரு நோக்கத்தையும் கொண்டுள்ளது. ஆறு. அதிகாரத்துவ தடைகளை நீக்குதல். விவசாயிகளின் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் சுய உதவி நிறுவனங்கள் மீதான அதிகாரத்துவ தடைகளை நீக்குவதற்கு இந்த கொள்கை மற்றொரு குறிக்கோளை அமைத்துள்ளது. இதனால் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியும்.